தமிழகத்திலேங்க கொப்பரை உற்பத்தி செய்கிற விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெருவாரியான விவசாய பொருட்களுக்கு வந்து தினசரி விலை நிலவரங்களை கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அந்த பொருள் எந்த கமிட்டியில் என்ன விலைக்கு விற்கிது, எவ்வளோ வரத்து வருது அப்படிங்கிற தகவல்களை கொடுத்துட்டு இருக்கிறேங்க. நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்குறீங்க, வாட்ஸ்அப்பும் பண்ணுறீங்க. இந்த மாதிரி தினசரி எந்தெந்த இடத்துல கொப்பரை ஏலம் நடக்குது அப்படின்னு டெய்லி ஒரு தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. ஸோ நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைக்கி இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேங்க. எப்பவுமேங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமைங்க, அதாவது வந்து இப்போ நாளைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 15-7-2025ங்க. எங்கெல்லாம் கொப்பரை ஏலம் நடக்குது அப்படின்னு இப்போ பார்த்துடலாங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாளைக்கு கொப்பரை ஏலம் நடக்குங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி சாயங்காலம் இருந்தே கொப்பரையை கொண்டு போய் வைக்கலாமுங்க. நாளை கொப்பரை ஏலம் நடக்குங்க. அதே மாதிரிங்க கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலையும் நாளைக்கு கொப்பரை ஏலம் நடக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாளைக்கு கொப்பரை ஏலம் நடக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாளைக்கு கொப்பரை ஏலம் நடக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இப்போ போன வாரம் தான் தொடங்கியிருக்கிறாங்க. சென்னிமலைக்கு பக்கத்தில் இருக்கிற வெப்பிலி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை ஏலம் நடக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற உத்தம சோழபுரத்தில் செயல்படுற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை ஏலம் நடக்குங்க. அதுக்கடுத்தபடியாங்க மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க நாளைக்கு கொப்பரை ஏலம் நடக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.